Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏராளமான பணவரவை தரும் ஏஞ்சல் எண்கள், அதாவது இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கறத பற்றி நிறைய நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த விதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல, அதி பிரம்ம முகூர்த்த நேரத்துல மூணு டு நாலரை ஒவ்வொரு நாளும் காலையில மூணு மணில இருந்து நாலரை மணிக்குள்ள குளிச்சுட்டு லாங் சைஸ் நோட் புக்கு கீழே ஒரு விரிப்பு போட்டு கீழே உட்கார்ந்து வடக்கு பார்த்து உட்கார்ந்து பச்சை நிற பேனாவில எயிட் ஃபைவ் எயிட் எட்டு ஐந்து எட்டு அப்படிங்கிற இந்த எண்களை ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தி நான்கு முறை எழுதிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஏராளமான பணவரவு உங்களுக்கு வரும். எந்த நீங்க தொழில் நடத்தினாலும் சரி, இல்ல ஒரு வேலையில இருந்தா கூட உங்களுக்கு வர்ற பணம் வந்து தேவையில்லாம செலவாகாம இருக்கும். பணம் பிசினஸ் பண்றவங்களா இருந்தா அதிகப்படியான வருமானம் அப்படிங்கிறதும் உறுதியா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த எயிட் ஃபைவ் எயிட் அப்படிங்கிறத அதிகாலையில மூணு மணில இருந்து நாலரை மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்த நேரத்துல வடக்கு பார்த்து அமர்ந்து ஒரு லாங் சைஸ் நோட் புக்ல பச்சை நிற பேனாவில எழுதிட்டீங்க அப்படின்னா சூப்பரா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். இருபத்தி ஒரு நாட்கள் எழுதுங்க. இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள என்ன பண வரவு வந்திருக்குங்கிறத கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. நற்பவி, நன்றி.